உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்தி. கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்வமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், கண் பார்வை கோளாறு உடையவர்கள் சுவாமி மலை முருகன் கோவிலிலே உள்ள நேத்திர கணபதி எனப்படும் கண் கொடுக்கும் கணபதியை வணங்குகிறார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்கள் தாராளமாக வாழ் வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆவணி பத்தொன்பதாவது நாள். இன்று சுப முகூர்த்த நாள், வாமன ஜெயந்தி, மதுரை சுந்தரேஸ்வரர் விறகு விற்று அருளிய காட்சி, விருதுநகர் சொக்கநாதர் தேர், திருப்பதி ஏழுமலையான் கத்தியவால் சமஸ்தான மண்டபம் எழுந்த அருளல், துவாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை, குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, திதி துவாதசி நள்ளிரவு கடந்து அதிகாலை மூன்று மணி வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திராடம் இரவு பதினொன்று இருபத்தி நாலு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மிருக சீரிடம், திருவாதிரை. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மிதுன ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதி உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், நரம்பு கோளாறு போக்கும் பேரம்பாக்கம் ஈசன். ராகு தசை கேது தசை நடக்கும் பொழுது நரம்பு சம்பந்தப்பட்ட நோயால் பீடிக்கப்படும் நேரம் ராகு தசையிலும் கேது புத்தியிலும், கேது தசையிலும் ராகு புத்தியிலும் நோயின் தாக்கம் நீடிக்கும். இத்தகைய பாதிப்பு உள்ளவர்கள் மருத்துவரிடம் சிகிச்சை பெற வேண்டும். அதனோடு அதற்கு உரிய ஆலயம் சென்று வந்தார் நரம்பு கோளாறு நீங்கும் என்பது அனுபவத்திலே நடைமுறை. நரம்பு கோளாறுகள் வயது முதிர்ந்துதான் வரும் என்பது இல்லை. எத்தனையோ தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளுக்கும் கணவருக்கும் உள்ள நரம்பு சார்ந்த நோய் தீர பல ஆலயங்களுக்கு சென்று வருவார்கள். ஆனால் அதற்கு உரிய ஆலயத்தை தேர்வு செய்து வணங்கி வர வேண்டும். நரம்பு நோய்களை தீர்த்து வைக்கும் ஆலயமாக சோழீஸ்வரர் ஆலயம் விளங்குகிறது. அந்த ஆலயத்தை சித்தர்கள் கட்டியுள்ளனர். சோழ மன்னர்களால் உருவாக்கப்பட்டதாக வரலாறு உண்டு. இங்கே காமாட்சி அம்மனுடன் சோழீஸ்வரர் கோயில் கொண்டுள்ளார். இந்த ஆலயம் நரம்பு கோளாறுகளை நிவர்த்தி செய்யும் ஆலயமாய் விளங்கியுள்ளதை நாடி ஜோதிட சுவடிகள் வாயிலாகவும் சித்தர்களின் பாடல்கள் மூலமாகவும் நாம் அறிய முடிகிறது. மேலும் இங்கு ரிஷிகளும் மகான்களும் வழிபட்டு பேறு பெற்றதையும் அறிய முடிகிறது. சோழீஸ்வரர் ஆலயம் பேரம்பாக்கம் நகரிலே அமைந்துள்ளது. தல விருட்சமான வில்வ மரமும் தல தீர்த்தமான காட்டு ஆறும் உள்ளன. நரம்பு சம்பந்தப்பட்ட நோயால் பீடிக்கப்பட்டு ஆலயம் பல சென்றும் நோய் மாறவில்லையே என்று ஏங்குவோர்கள் இங்கு ஒரு முறை சென்றால் நிச்சயம் தீர்வு கிடைக்கும் என்பதால் அன்பர்கள் நலனை கருதி இந்த செய்தி உங்களுக்காகவே வெளியிடப்படுகிறது. இதை பெற்ற நீங்கள் ஈஸ்வரனுடைய அருளாசியை பெற்றவர்கள் இந்த நோயிலிருந்து நீங்கள் விடுதலை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு முதலாவது பரிகாரம், நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் மூளைக்கோளாறால் பாதிக்கப்பட்டவர்கள் சிவனுக்கு உகந்த திங்கட்கிழமை அன்று இந்த ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும். தொடர்ந்து ஏழு வாரங்கள் சென்று வழிபட்டு வந்தால் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் மூளை கோளாறுகள் நீங்கும். இரண்டாவது பரிகாரம், நரம்பு நோய் உள்ளவர்கள் நேரில் செல்ல முடியவில்லை என்றாலும் அவர்கள் வீட்டில் உள்ளவர்கள் திங்கட்கிழமை சென்று அர்ச்சனை செய்து விபூதியை பாதிக்கப்பட்டவர் உடலிலே பூசி வந்தால் நோய் தீரும். அபிஷேக விபூதியும் வில்வமும் மருந்தாகின்றன. மூன்றாவது பரிகாரம், தொடர்ந்து ஏழு வாரம் செல்ல முடியாத ஒரு முறையேனும் திங்கட்கிழமை சென்று அபிஷேக விபூதியும் வில்வத்தையும் பெற்று வந்து பயன் பெறலாம். இது எங்கே இருக்கிறது என்றால் சென்னை கோயம்பேடு பூவிருந்த வல்லி திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரக்கோணம் ஆகிய இடங்களில் இருந்து பஸ் மூலமாக பேரம்பாக்கம் செல்லவும். அங்கு சென்று விசாரித்தால் இந்த கோயில் உடைய விலாசம் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். இது அனுபவ பரிகாரம். நாளைய தினம் வறுமையை விரட்டி சுக வாழ்வு பெற பரணி பைரவ வழிபாடு, அதற்கு பொருத்தமான பரிகாரங்களை நாளைய தினம் நாம் பெற இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிடத்தை அதனுடைய ரகசியங்களையும் கற்றுக்கொள்கின்ற பகுதியாக இது விளங்குவதால் இது மிக மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது. கிரகங்களுடைய இணைவுகளை கொண்டு ஒரு மனிதருக்கு ஏற்படும் பிரச்சனையை முன்கூட்டியே அறிந்து தெரிந்து புரிந்து சொல்லக்கூடிய பாக்கியம் ஜோதிடர்களுக்கு மட்டும் உண்டு. நாம் ஒரு ஒரு பாவமாக பார்த்து கொண்டே வருகிறோம் கடந்த சில தினங்களாக. முதலிலே லக்ன பாவம், ஒரு மனிதரை பற்றி, அவருடைய ஆயுள் காலத்தை பற்றி, அவருடைய உருவ தோற்றத்தை பற்றி சொல்லுகின்ற பாவத்தை நாம் பார்த்தோம். இரண்டாவது பாவம் தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லப்பட்ட அவருடைய குடும்ப அமைப்பை பற்றியும் அவர் பேசுகின்ற தன்மையை பற்றியும் அவருக்கு வருகின்ற தன பிராப்தியை பற்றியும் சொல்லுகின்ற ஒரு பாவத்தையும் பார்த்தோம். மூன்றாம் பாவத்தையும் பார்த்தோம். தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், சகோதரஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. நான்காம் பாவத்தையும் பார்த்தோம். அன்னையை பற்றி சொல்லுகின்ற, வாகனத்தை பற்றி சொல்லுகின்ற, வீட்டினுடைய அமைப்பை பற்றி சொல்லுகின்ற, நிலபுலன்கள் பெறுகின்ற வசதி இருக்கிறதா இல்லையா என்பதை கண்டறிய இந்த பகுதியும் நாம் பார்த்தோம். ஐந்தாவது பகுதி முன் ஜென்ம பாவம் கர்மம் எப்படி இருக்கும், இவருக்கு குலதெய்வம் எப்படி இருக்கும், புத்திரஸ்தானம் எப்படி இருக்கும், அதிர்ஷ்டஸ்தானம் எப்படி இருக்கும் என்று பார்த்து கொண்டே இருந்தோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற பகுதி ஆறாவது பகுதி ரணம், ருணம், சத்ரு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ரணம் என்றால் நாம் இந்த உலக வாழ்க்கையிலே படுகின்ற அசிங்கங்கள், அவமானங்கள். ருணம் என்றால் நாம் இந்த உலக வாழ்க்கையிலே கடத்துவதற்காக வாங்குகின்ற கடன் மற்றும் கடனை பெறுகின்ற அமைப்பு. மூன்றாவது வழக்கு விசாரணை, வியாதி, விரோதி, இவைகளை பற்றி அறிகின்ற பகுதியாக இந்த பகுதி இருக்கிறது. இப்பொழுது ஆறாம் அதிபர் என்று சொன்னால் அவர் இந்த பாவத்துக்கு உரியவர் ஆவார். அவர் பலம் பெற்றால் எதிரிகள் அதிகம் பேர் இருப்பார். ஆறாம் அதிபர் பலமின்றி இருந்தால் எதிரிகள் குறைவாக இருப்பார். இரண்டாம் அதிபர் ஆறிலே நின்றால் ஜாதகருடைய பணம் எதிரிகளுக்கு போய் சேரும். ஆறாம் அதிபர் இரண்டிலே நின்றால் எதிரிகள் பணம் ஜாதகருக்கு வரும். நான்காம் அதிபர் ஆறிலே நின்றால் பெற்ற தாயே எதிரியாய் மாறுவார். ஏழாம் அதிபர் ஆறிலே நின்றால் மனைவியே எதிரியாக மாறுவார். ஒன்பதாம் அதிபர் ஆறிலே நின்றால் தந்தையே எதிரியாக மாறுவார். பத்தாம் அதிபர் ஆறிலே நின்றால் அல்லது ஆறாம் அதிபர் பத்திலே இருந்தால் தொழில் எதிரிகளுடைய கையில் போய் சேரும். லக்னாதிபதியும் ஆறாம் அதிபரும் பரிவர்த்தனை செய்ய வாழ்நாள் முழுவதும் கடனாளியாகவே ஜாதகர் வாழ்ந்து இறப்பார். இரண்டாம் அதிபரும் பதினோராம் அதிபரும் ஆறாம் அதிபரை விட பலம் பெற்றிருந்தார். இப்படி அமைந்த ஜாதகர் கடனாளியாக இல்லாமல் இருப்பார். இரண்டாம் அதிபர் ஆறிலே நின்றால் ஜாதகர் கோடிக்கணக்கில் சம்பாதித்தாலும் கூட அத்தனை பணமும் விரயமாகி கடனாளியாக மாறுவார். மேலும் குடும்பத்திற்காக செலவு செய்து கடனில் சிக்கிக் கொள்வார். நான்காம் அதிபர் ஆறிலே நின்றால் வீட்டை கட்டி அதன் மூலம் கடன் ஏற்படும். வாகனங்கள் வாங்கி அதன் மூலம் கடன் ஏற்படும். தாயாருடைய உடல் நலத்திற்கு செலவு செய்து அதன் மூலம் கடன் ஏற்படும். ஆறாம் அதிபர் நான்கிலே நின்றால் அது வாகனத்தால் அல்லது வீட்டால் வருகின்ற கடன் என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஐந்தாம் அதிபர் ஆறிலே நின்றால் பூர்வீக சொத்தால் அல்லது பெற்ற பிள்ளைகளால் கடன் ஏற்படும். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கன்னியா ராசிக்கு செல்லும் புதன். புதன் இந்த இடத்தில் மட்டும் உச்சம் பெறுகின்றார். அந்த கன்னியா ராசிக்கு செல்லுகின்ற புதனால் பணமழையிலே நனைய போகும் மூன்று ராசிக்காரர் அவர்கள் யார்? நவகிரகங்களின் இளவரசனாய் விளங்கக்கூடியவர் புதன் பகவான். இவர் கல்வி, அறிவு, பகுத்தறிவு, புத்திசாலிதனம், நரம்பு சம்பந்தப்பட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். அந்த வகையிலே புதன் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தனது சொந்த ராசியான கன்னி ராசிக்குள் சென்று உச்ச நிலையை அடைகின்றார். கன்னியா ராசிக்கு புதன் சுமார் பன்னிரண்டு மாதங்களுக்கு பிறகு கழித்து செல்வதால் குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை அடைய போகின்றார்கள். அவர்கள் யார் யார்? முதலிலே கன்னி ராசி. வேலை மற்றும் வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். மேலும் தொழிலை விரிவுபடுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். திருமணமானவர்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வேலையிலே மன அமைதி கிடைக்கும். உடன் வேலை செய்பவருக்கு உறவு மேம்படும். அடுத்தது makaram. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். வேலை தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். நல்ல நிதி ஆதாயங்கள் பெற்றுத்தரும். ஆன்மீகத்திலே ஆர்வம் அதிகரிக்கும். மாணவர்கள் போட்டியிலே தேர்வுகளிலே வெற்றி பெறுவார்கள். திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாய் முடியும். நிறைய பணத்தை சேமிக்க முடியும். அடுத்தது mithunam. mithunam இந்த காலத்திலே இன்பங்களை பெறுவார்கள். தலைமை திறன்கள் மேம்படும். பணியிடத்திலே செய்திறன் பாராட்டப்படும். புதிய பொறுப்புகள் அல்லது பதவிகள் உயர்வு கிடைக்கும். புதிய வேலைகள் தொடங்க சிறந்த ஒரு காலம். வேலையிலே நல்ல ஆதாயம் கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் செப்டம்பர் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனைகளையும் நன்மைகளையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் அற்புதமான ஆறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. இதனுடைய கூடுதல் சிறப்பு என்னவென்றால், ஜோதிடத்தை நீங்கள் இலவசமாக இந்த பகுதியிலே கற்றுக்கொள்ளலாம். அதன் மூலம் நீங்கள் பிறருக்கு வழிகாட்டி நன்மைகளை பெற முடியும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருடன் கருத்து மோதுதல் வந்து நீங்கும். பண பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயருகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் கருத்து மோதல் வந்து நீங்கும். பண பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் அதிரடியான செயல்கள், போட்டிகள் குறை.
கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அமைதி நிலவும், உழைப்பால் உயர்கின்றன. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்துடன் கலந்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வை காண்பீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்துடன் கலந்து பழைய பிரச்சனைக்கு முக்கிய தீர்வுகளை காண்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் அவர்கள் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்கி வர சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாய் முடிப்பீர்கள். தாய் வழி உறவினருடன் மனஸ்தாபம் வந்து நீங்கும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயர்கின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாய் முடிப்பீர்கள். தாய் வழி உறவினருடன் மனஸ்தாபம் வந்து நிற்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களில் போட்டிகளையும் சமாளிப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயர்கின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமையை எடுத்துக் கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகளை ஏற்படுத்துகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறை. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்திலே புது முதலீடு செய்யலாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும்.
அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். நெருங்கியவர்களுக்காக மற்ற உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். அமோகமான நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நெருங்கியவர்களுக்காக மற்ற உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். அமோகமான நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். மதிப்பு கூடுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். மதிப்பு கூடுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தன்னிச்சையாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் சூடு பிடிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னிச்சையாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் சூடு பிடிக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்ததும் முடிக்கின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். நட்பு வட்டம் விரிவடை. வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். கனவு நனவாகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். நட்பு வட்டம் விரியும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். கனவு நனவாகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரியின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். புது வேலை கிடைக்கும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். தாயாருக்கு கை கால் வலி வந்து போகும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மைகள் கிட்டுகின்ற நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு புது வேலை கிடைக்கும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். தாயாருக்கு கைகால் வலி வந்து போகும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை செய்யும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மைகள் கிட்டுகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார். யாரிடம் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தின தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.